அன்பானவர்களே, பிரியமானவர்களே, மெயினாக சில்ட்ரன்ஸ், மாணவ மாணவிகளே, failure is not an option. தோல்வி நிலை என நினைத்தால். அதனால் தாத்தா அடிக்கடி படிங்க படிங்க சொல்கிறேனே, அது இது ஸ்கூல் படிப்பையோ கல்லூரி படிப்பையோ அல்ல, உங்களை படியுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நிறைய புஸ்தகங்கள் படிங்க. நிறைய ஒரு புஸ்தகத்தை நீங்கள் படித்தாலே அதில் ஒரு 300 400 கேரக்டர்ஸ் வரும். அத்தனை கேரக்டர்ஸையும் உள்வாங்கி பாருங்கள். எல்லா கேரக்டரும் எல்லாம் அதில் வர எல்லா கேரக்டருமே நீங்களாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ நான் படிக்க சொல்வது உங்களை தான். நீங்கள் கோடிக்கணக்கான புஸ்தகங்களுக்கு சமம். அதனால் அந்த ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு விஷயம் கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏறி ஏறி மிதித்து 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 போயிட்டே இருங்க. ஆமாம், failure is a stepping stone. Okay, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். My dear போர்டவல் பீப்பிள்ஸ், காலையில் ஒவ்வொரு நாளும் சீக்கிரமாக எழுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இப்போ நாளாக பார்த்தீங்கன்னாக்கா சிறு வயதுலேருந்தே சீக்கிரமாக 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுறேன். இன்னும் முன்னால் பார்த்தீங்கன்னாக்கா 2:45க்கெல்லாம் எழுந்திரிச்சிடுவேன். இன்னும் சொல்லப்போனால் தூங்கவே மாட்டேன். தூங்குறேன், தூங்கணும், that is very important. உடலுக்கு தேவையானது உணவு அண்டு கொஞ்சம் ட்ரெஸ், கொஞ்சம் தூங்குறதுக்கு சொந்தமாக ஒரு வீடு, வாடகை வீடு இல்லை, சொந்தமாக. புரியுதுங்களா? அந்த கோழி கூவுது சொல்லுவான், அதுவே தப்பு. சேவல் தான் கூவும். இப்போ அது கூட கூவுறது இல்லை. ஏன் சொல்லுவேன்? கூவுனா அது இருக்கிற இடம் நமக்கு தெரிஞ்சிடும். போய் தொட்டி கிட்டி பிடிச்சி கிடிச்சி அறுத்து துண்ணுடுவோம். அதனால் இப்போ அது கூட கூவுறது இல்லை. 3:45க்கு குயில் கூவும். குயில்னு குயில் 3:45க்கு கூவும். 3:45 இப்படி எனக்கு கரெக்டாக தெரியும்னாக்கா நீ செக் பண்ணி பாரு, தெரிஞ்சுக்கலாம். ஸோ காலையில் எழுந்த உடனே அன்றைக்கி நம்ம எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள் லட்சக்கணக்கான விஷயமாகட்டும், இல்லை ஒரே ஒரு விஷயமாக கூட இருக்கட்டும், கண்டிப்பாக அது ஒன்று சாவடிக்கிற விஷயமாக தான் இருக்கும். பட் அதை பற்றி கவலைப்படாமல் உன்னை பார், கண்டதையும் பார்க்காத. நீ காலையில் முதற் கோணல் முற்றும் கோணல், ராத்திரி தூங்குற வரைக்கும் இல்லை அன்றைக்கே நீ சாவுற வரைக்கும் பிரச்சனைகள் தான் உனக்கு வரும். So be alert, don't worry, be happy. உன்னையே அறிவாய். அன்பானவர்களே, இந்த வெள்ளைக்காரர்கள் இருக்காங்க இல்லை, பிரிட்டிஷ்காரர்கள், நம்ம விட்டு போனதில் எனக்கு பயங்கரமான வருத்தம்.
ஆமாம், இப்போ அவங்க நம்ம ஏகப்பட்ட நாடுகள் காலனி நாடுகளாக இருந்தது. சுதந்திரம் கிடைச்ச உடனே சரி நம்ம நாட்டுக்கு வந்துடுவோமே. சுதந்திரம் கிடைச்ச உடனே நேரு அவர்கள், இந்திரா காந்தியின் அப்பா, என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, பிரிட்டிஷ்காரர்கள் எல்லோரும் ஆமாம் அவர்கள் சம்பாதித்த பணத்தை இங்கேயே விட்டுடணும், ஒரு பைசா கூட அவங்க நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. இன்னொரு விஷயம், உடனடியாக எல்லோரும் இந்த நாட்டை விட்டுட்டு போயிடணும் அப்படி சொல்லிட்டார். அது சொல்லாமல் அட நீங்கள் இங்கேயே இருந்துட்டு போங்கய்யா, இங்கேயே இருந்துட்டு போங்கய்யான்னு சொல்லியிருந்தா இன்றைக்கி அப்பா, நம்ம அப்பா, தமிழ்நாட்டின் அப்பா மு.க. ஸ்டாலின் அவர்கள் லண்டனில் போய் ஃப்ரெஷ்ஷாக ப்ளட்டு ஏற்றிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. எல்லாருமே காரு பொங்கலா மெயினாக கோட்டு சூட்டோட சும்மா அவ்வளோ ஸ்டைலாக காரு பொங்கலோன்னு சொல்லிட்டு கல்வியிலையும் ஒழுக்கத்துலேயும் அவங்கக்கிட்ட கட்டுப்பாடுகள் அதிகம், கண்டிஷன் ஜாஸ்தி, ஊழல்லாம் பண்ண முடியாது, சுட்டு தள்ளிடுவான். அதான் போயிடுச்சு. சரி, கவலைப்படாதீங்க, திருப்பியும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். அன்பானவர்களே, கேள்விப்பட்டு இருப்பீங்க, ஆங்கிலோ இண்டியன்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியா முழுக்க இருப்பாங்க. அவங்க எப்படி உருவாங்கினாங்க? ஆங்கிலோ இண்டியன்ஸ் எப்படி உருவாங்கினாங்க? இப்போது அந்த ட்ரெயின் இருக்குல்ல, ட்ரெயின், அந்த இப்போ நம்ம பெரம்பூர் எடுத்துங்க, ரயில் பெட்டி தயாரிக்கும் இடமா, இந்த மாதிரி திருச்சி இந்த மாதிரி இந்தியாவில் எங்கெங்கேயோ அங்கெல்லாம் அந்த ட்ரெயினில் ஒர்க் பண்ணாங்கல்ல, அந்த வண்டி, அந்த ட்ரெயின் ஓட்டுறவர், அப்புறம் அந்த பச்சை கொடி காட்டுவார், அவர் பேர் சொல்லுவாங்க அது. அப்புறம் அந்த தண்டவாளெல்லாம் சரி பண்ணுவாங்கல்ல, தண்டவாளம் கிண்டவாளெல்லாம் சரி பண்ணுவாங்களே, அவங்க ட்ரெயினில் அங்கே போகும்போது இங்கே போகும்போது அங்கே போகும்போது ரெஸ்ட் டைமில் அந்த ஊரில் இருக்கிற நம்ம ஊர் லேடிஸை லவ் கிவ் பண்ணி அப்படியே கல்யாணம் கட்டிக்கிட்டு அப்படியே குழந்தை போட்டுக்க வேண்டியது. ஒரு வெள்ளைக்காரன் ஒரு தமிழச்சி, இல்லை ஒரு தெலுங்குச்சி, இல்லை ஒரு மலையாளிச்சி, இல்லை ஒரு இந்திக்காரி, எவ்வளோ ஒருத்தி கூட அப்படியே கல்யாணம் கட்டி புள்ள பெக்கிறது, அதுதான் ஆங்கிலோ இண்டியன்ஸ். அவங்க கூட பாருங்கள், இன்றைக்கி நல்லா ஆங்கிலம் பேசுவாங்க, ஸ்டைல், அந்த உடை உடுப்பு ஒழுக்கங்கள் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்க முடியும். அப்புறம் அந்த விட்டுட்டு போனாங்க இல்லை, இந்த ஆமாம் வெள்ளைக்காரங்க இங்கேருந்து போனாங்களா, அந்த சொத்தெல்லாம் என்னாச்சு, எங்கே போச்சு? இவ்வளோ சொத்து வச்சுருந்தாங்களே, அதான் நேரு அவர்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதெல்லாம் எங்கே போச்சு? அவங்க கிட்ட வேலை, வெள்ளைக்காரங்க கிட்ட வேலை செஞ்சாங்கல்ல, சமையல்காரன் வண்ணா, அப்புறம் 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 அப்படிப்பட்டவங்களுக்கு பின்னி மில்லு பின்னி மில்லுலாம் அப்படி தான் கொடுத்துட்டு போயிட்டான். எவ்வளோ பா தலித்து மக்களுக்கு, யாரோ சமையல்காரனுக்கு ஏதோ மிகப்பெரிய ஒரு சொத்துங்க, அது பெரிய சொத்து, பால் பண்ணி எதையோ ஒன்று அப்படியே அப்படியே கொடுத்துட்டு போயிட்டானுங்க. இன்றைக்கி அவங்களாம் இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறான். அப்பாவுக்கு கப்பம் கட்டுறவங்களாக இருப்பானுங்க இன்றைக்கி. அப்பா நம்ம அப்பாவுக்கு கப்பம் கட்டுறவங்களா கமிஷன் கொடுக்குறவனா இருப்பான் இன்றைக்கி. ஸோ வெள்ளைக்காரர்கள் நம் நாட்டை விட்டு போனதில் எனக்கு ரொம்ப வருத்தம் தான். அவங்க இருந்திருந்தாங்கனாக்கா அப்பா ஜான் பாஸ்கோ எனக்கு எப்போ ஏற்பட்ட ஆடி காரில் இவ்வளோ அழகாக இவ்வளோ அற்புதமாக வாழ்ந்திருப்பேன் இல்லை? நீங்களும் அப்படித்தான் இருந்திருப்பீர்கள்.
என்ன பண்ணுறது? விதி வழி எல்லாம் நம்ம யாரும் பண்ணலை, நம்ம ஆள் தான் பண்ணான், உன் கூட இருக்கிறவன் தான் பண்ணான். இது எல்லாத்தையும் செஞ்சவன் வேறு யாரும் இல்லை, எட்டப்ப பக்கத்து வீட்டில் இல்லை, உன் வீட்டில் இருக்கிறான். அதான் உன் அப்பா உன் அம்மா. அந்த மாதிரி நாட்டை கூறு போட்டவர்கள் வேறு யாரும் இல்லை, நம்ம ஆட்கள் தான். அன்பானவர்களே, வேலூர் ஜெயில் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. புழல் ஜெயிலை விட மோசமான ஜெயில் சொல்லுவாங்க. பிரிட்டிஷ்காரன் அதை எது யூஸ் பண்ணியிருந்தான்னு தெரியுமா? ஆயுதங்களை வந்து கொடோனா யூஸ் பண்ணி வச்சுருந்தான். இந்த திப்பு சுல்தான் பிள்ளைங்களெல்லாம் பிடிச்சி உள்ள வச்சிட்டான். திப்பு சுல்தானுடைய மூத்த பிள்ளைக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா? 16 பொண்டாட்டி. ரெண்டாவது பையனுக்கு 8 பொண்டாட்டி. மூணாவது பையன் கல்யாணம் கட்டிக்கல, அவன் தான் கலவரத்தை உருவாக்குனவன். சிப்பாய் கழகம் முதல் முதலாக எங்கே தோன்றுச்சு? வேலூரில் தானங்க தோன்றுச்சு சிப்பாய் கழகம். சிப்பாய்கள், அதாவது வீரர்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறது மிகப்பெரிய கலவரம். சரி, அதை விடுங்க. அப்போ மேரி, மேடம் மேரின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரன் பீரியடில் வேலூருக்கு, இப்போ கூட சிஎம்சின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போது லண்டன்லேருந்து ஒரு 10 ஃபிகரோடு வராங்க. யார்? மேடம் மேரி. எதுக்கு? தொழில் கற்றுக் கொடுக்கறதுக்கு, பிராத்தல் பண்ணுறதுக்கு. அங்கேருந்து இங்கே வந்து சாமியா வழி எல்லாம். ஆமாம், யார்? வெள்ளைக்காரர்களுக்கு மட்டும்தான். அந்த அவங்க கூட்டம் வந்து அந்த 10 வெள்ளைக்காரிங்க வெள்ளைக்காரர்களுக்காக. லோக்கல்லையும் எல்லாம் அது மிகப்பெரிய பிராத்தல் ஹவுஸ் ஒன்று அந்த காலத்தில், பிரிட்டிஷ் காலத்தில். செம. ஆமாம், ரொம்ப அந்த ஆளுங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் பெரிய பெரிய இராணுவத்தில் இருந்தவன் அவன் நம்ம ஆளுங்க அந்த மாரி மேடமாக பார்க்கறதுக்கு போவாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா வெள்ளைக்காரனுங்க எல்லாம் வெள்ளைக்காரிங்களை மேட்ரு பண்ணுறதுக்கு வரானுங்களா? அப்போ ரெக்கமெண்டேஷனுக்கு madam madam Mary madam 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 Mary madam, அதிகாரிகிட்ட கொஞ்சம் சொல்லி நமக்கு ஜெயிலில் ஒரு நல்ல பதவி வாங்கி கொடுங்களா மேடம். அதுக்காக, மேட்ருக்கு இல்லை. இப்படி கேவலமானவனுங்க நம்ம ஆளுங்க. எனக்கு இவங்களை இந்த 1000 ஜென்மங்கள் எனக்கு இருந்தாலும் சரி, நம்ம மக்களை எனக்கு ரவை கூட பிடிக்கவே பிடிக்காது. காரணம், காட்டி கொடுக்குறவன், காட்டி கொடுக்குற பசங்கங்க இவனுங்க. காட்டி கொடுக்குறவன் எல்லா இந்தியா முழுக்க போய் காரு மதராசியா மதராசியா தும் மதராசியா தும் பேன் சூத் அப்படின்னுவான். ஏன்னா காட்டி கொடுக்குறவன். காட்டி கொடுக்குற யூதாசு அங்கெல்லாம் போக வேண்டாங்க. இங்கே வீட்டுக்கு வீடு காட்டி கொடுக்குறவன் தான் எல்லாருமே. My dear board world peoples, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வேலூர் கோட்டை. நான் ரொம்ப நாள் ஆச்சு, நான் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது அங்கெல்லாம் போய். அந்த அந்த கோட்டையை சுற்றி இந்த அகழி இருக்கு பாருங்க. அகழின்னா என்ன? காவா மாதிரி வெட்டுறது. அங்கே ஏற்கனவே இருக்காது.
வெட்டுவாங்க. வெட்டுறதை தான் அகழின்னு சொல்லுவாங்க, அப்படி தான் நான் நினைக்கிறேன். சரி, அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை சுற்றி ஃபுல்லாக வாட்டரை விட்டு அதில் முதலையை போட்டு வச்சுருப்பாங்க. முதலையில் அப்போது உள்ளே இருந்து ஆயுதங்கள், வெள்ளைக்காரன் ஆயுதங்களை வந்து களவாளிகள், அதாவது அந்த கலவரக்காரர்கள் யார்? நம்ம ஆட்கள் தானே. இந்த மருது வீரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மை, இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட அவன் ஒரு 4-5 வருஷமாக 5 வருஷமாக அவனை வெள்ளைக்காரனால் தாக்கு பிடிக்க முடியல. நம்மளால என்ன தெரியுமா பண்ணுவான்? சண்டை போட மாட்டான், சண்டை போட மாட்டாங்க. நம்ம இவனுங்க வெள்ளைக்காரனுங்க ஆயுதம், இந்த அது பீரங்கி, அது கருமம், அந்த கன்று கின்னு நல்லா எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல எங்கேயா வச்சு அப்படியே இதை தம்பு கிம்மு அடிச்சுன்னு இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவானுங்க, அங்கே புதர் உள்ள இருந்து அது உள்ள இருந்து ஆயுதத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுவான். ஆயுதத்தை தூக்கிட்டு ஓட்டா எப்படி சண்டை போடுவேன்? ஆமாம், மாப்பிள்ளை அவர் தான் போட்டிருக்கிற சட்டை என்னது? ஆமாம், சிப்பு இல்லாம ஏய் கல்யாணத்தை நிறுத்திட்ட பற்றியா, சிப்பு என் கையில் அப்படின்றவன் தான் நம்ம ஆயுதம் தூக்கிட்டு ஓடுவானுங்க. அவனுங்க ஊர் பூரா உலகம் பூரா எல்லாத்துலேயும் இராணுவம் வச்சுருந்தானுங்க. அதனால் அவனுங்களை ஒன்றும் பண்ண முடியல. எல்லாம் அங்கெல்லாம் எங்கே பார்த்தாலும் இராணுவம் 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 இராணுவம். அந்த ஓடுது அந்த என்ன சொல்லுவானுங்க, அது எங்கே பார்த்தாலும் இருக்கும். அதனால் இவங்க தூக்கிட்டு போயிட்டா அடுத்த இராணுவம் திருப்பி உள்ளே வந்து தாக்கும், அப்படி தான். ஸோ எதுக்கு இதை நான் வந்து இவ்வளோ இதுவாக பேசுகிறோம் போகிறோம்னா, இந்த ஜமீன்தார், இந்த அப்புறம் இந்த பண்ணையார், அப்புறம் மணியக்காரன், அதான் மணியக்காரன் லேண்டை அளவை செய்வானுங்களே, என்ன சொல்லுவானுங்க, அதான் அங்கே VAO officer, village administrative officer, இவங்க எல்லாம் கொழுத்த பணக்காரனாக இருந்ததுக்கு காரணம் அந்த காலத்தில் வெள்ளைக்காரனுங்க தான். திப்பு சுல்தானை பற்றி பேசணுமே, ஒரு புள்ள, மூத்த புள்ள, 16 பொண்டாட்டினா அப்போ எவ்வளோ குழந்தைங்க இருக்கிறோம். அப்போது அவர் எழுதுறாரு, அந்த வெள்ளைக்காரன் ஒருத்தன் சென்னையில் இருந்த கவர்னருக்கு எழுதுறாரு, ஐயோ எப்பா மாதம் 50,000 ரூபா கொடுக்க சொல்கிறீங்க அவங்க குடும்பத்துக்கு பத்தலை, என்னால் முடியாது, என் கை காசு வேறு 5,000 ரூபா நான் உனக்கு குத்துனுக்கிறேன், தயவு செஞ்சு என்னை வேறு இடத்துக்கு மாற்றிடுங்கன்றார் அந்த ஆஃபீஸர், வெள்ளைக்கார ஆஃபீஸர். யாருக்கு? கவர்னருக்கு லெட்டர் எழுதுறாரு, சென்னையில் இருக்கிற கவர்னருக்கு. அப்படி பெரிய பெரிய அமக்கலங்கள் கூத்தெல்லாம் நடந்தது. விஜயநகர பேரரசெல்லாம் எடுத்துக்கிட்டா அப்பா விடிய விடிய சிரிக்கலாம், அவ்வளோ கதைகள் இருக்கிறது. ஸோ அன்பானவர்களே, ஆமாம், சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நேரு அவர்கள் மட்டும் எப்பா என்னமோ நல்லதோ கெட்டதோ நம்ம நல்லாவும் இருந்திருக்கிறோம், சண்டையும் போட்டுன்னு இருந்திருக்கிறோம். ரைட்டு, ஓகே, உங்கள் சைட்லேயும் தப்பு இருக்குது, எங்கள் சைட்லேயும் தப்பு இருக்குது. சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கேயே இருந்துட்டு போங்க, எவ்வளவோ சொத்து வச்சுன்னு இருக்கிறீங்க, இங்கேயே இருந்துட்டு போங்க. ஏன்னா எங்களுக்கு வரி தானே கட்ட போகிறீங்க, இங்கே தொழில் தொடங்குங்க, ஏற்கனவே உங்கள் தொழில் இருக்குது, எங்களுக்கு நல்லா வரியை கொடுத்துட்டு நல்லா ஜாலியாக நீங்கள் இங்கே இருங்கன்னு சொல்லியிருந்தா இன்றைக்கி இந்திய பெண்கள் எல்லோரும் வெள்ளைக்காரன் அழகில் மயங்கி அவர்களை திருமணம் செய்து திருமணம் செய்து அவர்கள் குழந்தைகள் பெருகி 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 இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு லண்டன் மாதிரியோ இல்லை ஒரு அமெரிக்கா மாதிரியோ மிகப்பெரிய ஒரு வல்லரசாக இருந்திருக்கும். அது தெரிஞ்சே சதி பண்ணிட்டானுங்க நம்ம ஆளுங்க. ஸோ என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவனுங்க மட்டும் ஒரு அட சரி நேரு சொல்லியிருக்கலாம், ஏப்பா ஒரு 40 வருஷம் பொறுத்து 47 சுதந்திரம் கிடச்சதா, ஏப்பா ஒரு 20 வருஷம் பொறுத்து போங்கப்பா எல்லோரும், சொத்து கித்தெல்லாம் குத்துட்டு போங்க, உங்கள் நாட்டுக்கு ஓடிடுங்க, ஒரு 20 வருஷம் பொறுத்து போங்கப்பா, ஆனால் ஒரு 30 வருஷம் பொறுத்து போங்கப்பா, இல்லை ஒரு 40 வருஷம் பொறுத்து போங்கப்பான்னு சொல்லியிருந்தா கூட இன்றைக்கி சொர்க்க லோகமாக இருந்திருக்கும் இந்தியா. என்ன பண்ணுறதுக்கு நம்ம கொடுத்து வைக்கல, அவ்வளோதான். நம்ம கொடுத்து வச்சதெல்லாம் நம்ம அப்பா தான். ஆமாம், அப்பா, நம்ம அப்பா, நம்ம அப்பா செமங்கல்ல பா, செம. என்ன பண்ணுறது? நம்ம அப்பா அந்த அப்பா விட்ருங்க, தமிழ்நாட்டு அப்பா. சொந்த அப்பா சரியில்லைங்க, சொந்த அம்மா சரியில்லைங்க. என்னதான் அப்பா பாவம், அவர் மட்டும் என்ன செய்வார், நீ படிப்ப நல்லா வரணும்னா பாவம் அவர் போய் தான் உயிரை கொடுக்குறார். உயிரை கொடுத்து குச்சி குச்சி மண் கிண்ணு மாடு கீடு எல்லாம் மேய்ச்சி மேய்ச்சி நீ படிப்பேன்னு உனக்கு அவர் காசை கொடுத்தா நீ எங்கே படிக்கிற? ஃபீஸ் காட்டுறேன் சொல்லிட்டு அவர்கிட்ட பணத்தை வாங்கின்னு போய் ஃபிகருக்கு செலவு பண்ணுற. காலையில் கூட பார்த்தேன் டீ கடையில். காலையில் பார்த்தாயா டீ கடையில் அவன் என்ன செல்ஃபோன்லேருந்து காசு போடுறது, இவரு என்ன ஆம்லெட் வாங்கி துண்ணுறது. அட கர்மாந்திரங்களே. அன்பானவர்களே, இந்த கிழப்பைய தொல்லை தாங்க முடியலையே அப்படி தானே நினைக்கிறீங்க? ஆமாம் தான், உண்மைதான். இந்த உலகத்தில் மிகப்பெரிய போராட்டம் என்ன தெரியுங்களா? அது அதானியாக இருக்கட்டும், இல்லை ஜனாதிபதியாக இருக்கட்டும், ஏன் ஆண்டவனாகவே இருக்கட்டும். ஆண்டவன் இல்லை, ஒருவேளை இருந்தால் அவனுக்கும் இந்த போராட்டம் இருக்கும். அது என்ன போராட்டம் தெரியுமா? இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லா அவலங்களையும் அக்கிரமங்களையும் நய வஞ்சகங்களை கூட தாங்கி இருக்க முடியும். ஆனால் எவனாலும் சரி, பாடல் எழுதுகிறவனாக இருக்கட்டும், இல்லை பாட்டு வாத்தியாராக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் வாத்தியாராக இருக்கட்டும், ஆனால் போர்க்களத்தில் சண்டை போடுற மிகப்பெரிய இராணுவ வீரனாக கூட இருக்கட்டுங்க, அவனுக்கு இருக்கிற மிகப்பெரிய போராட்டம் புத்தி ஒரு இடம் எது தெரியுமா? அது சமவெளியோ இல்லை திறந்த வெளியோ, டாய்லெட், கக்கூஸ்.
<laughs> எத்தனை புல்டோசர், எத்தனை ஜேசிபி, என்ன மாதிரி டிஜிட்டல் சவுண்ட்ஸ். இந்த உடல் உள்ளார, இந்த வயிற்று உள்ளார இந்த சிறுநீரையும் மலத்தையும் வெளியேற்றும் போது இருக்கக்கூடிய போராட்டம் இருக்க, ஒவ்வொருத்தனும் உலகத்தில் இருக்கிற ஆடு மாடு கோழி குரங்கு எல்லாத்துக்குமே இருக்க இந்த போராட்டம், இதுதான் மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தையே தாங்கிக்கிற நம்ம இந்த உலகை வழி நடத்த வேண்டிய வாலிப பெண்ணும் இளைஞனும் பீச்சிலையும் பார்க்கிலையும் தியேட்டர்லேயும் கடலை போட்டுக்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்குது? அவங்க தானப்பா இந்த உலகை தாங்கி வழி நடத்த வேண்டும், காப்பாற்ற வேண்டும். அது கடலை போட்டுன்னு இருக்குது. அப்புறம் அதுக்கு பிள்ளைய பிச்சை எடுக்காமல் என்ன பண்ணும்? அது இப்படி விட்ரு. வரும் காலங்களில் பேர புள்ள, அந்த புள்ள, அந்த புள்ள, இன்னும் எவ்வளோ ஜெனரேஷன். ஏன் இந்த வாலிபனும் இந்த பெண்களும் திருந்தவே மாட்டுறாங்க? அவங்க அப்பனை போய் நல்லா குடி, ஓட்டுக்கு நம்ம வீட்டில் 10 10 டிக்கெட்டு, 10 10 10 10 ரேட்டை பேசு. நாட்டை தேச துரோகிகள். கொஞ்சமாக திருந்துங்க வாலிப பெண்களே. நான் உங்களுக்காக கத்தின்னு கிடக்கிறேன், உங்களுக்காக அழுவுறேன், உங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறேன். நீங்கள் இப்படி இருக்கிறத கண்டு ரொம்ப புலம்புறேன். அதுதான் இந்த கிழமை. சண்டிகார், மே 20, 2025. பாகிஸ்தானுக்கு ரகசியங்களை விற்ற மேலும் 11 உளவாளிகள் கைது. பணத்துக்கு ஆசைப்பட்டு நாட்டை காட்டி கொடுத்தனர். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக கைது செய்யப்பட்டுள்ள பெண் யூடியூபர் ஜோதியையும் மற்றவர்களையும் படத்தில் காணலாம். சீனா சென்ற யூடியூபர் ஜோதி பாகிஸ்தான் உளவு அமைப்புகளுக்கு முக்கிய தகவல்களை பணத்துக்காக அனுப்பியதாக கைது செய்யப்பட்டுள்ள பெண் யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா பற்றி பல்வேறு பரபரப்பு தகவல்கள் வந்த வண்ணம் உள்ளன. 5 நாள் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தான் உளவு அமைப்புகளுடன் நேரடியாக தொடர்பில் இருந்துள்ளார். இதுவும் ஒரு வகையான போர்தான். பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பது போல் சமூகத்தில் செல்வாக்கு மிக்கவர்களை தங்களுடன் சேர்த்து கொண்டு இந்தியாவுக்கு எதிரான சதி செயல்களில் ஈடுபடச் செய்துள்ளனர் என்று ஹிசார் போலீஸ் சூப்பரண்ட் ஷெகாங் குமார் சவான் கூறினார். மேலும் ஜோதி பாகிஸ்தானுக்கு பல முறை சென்று வந்துள்ளார். அவருக்கு டேனிஷ் மூலம் எளிதாகவும் விரைவாகவும் விசா கிடைத்து உள்ளது. இது தவிர ஜோதி சீனாவுக்கு ஒரு முறை சென்று வந்துள்ளதாக ஹரியானா போலீசார் தெரிவித்து உள்ளனர். ஜோதியின் யூடியூப் சேனல் கணக்கில் பாகிஸ்தானில் இந்திய பெண், லாகூரை சுற்றிய இந்திய பெண், கட்டஸ்ராஜ் கோவிலில் இந்திய பெண் மற்றும் பாகிஸ்தானில் சொகுசு பஸ்ஸில் இந்திய பெண் சவாரி என்ற பெயர்களில் வீடியோக்கள் உள்ளன. மேலும் இந்திய முக்கிய நகரங்களின் வீடியோக்களும் உள்ளன. அதில் ரகசிய குறியீடுகள் மூலம் இந்திய ரகசியங்களை அவர் கசியவிட்டு இருக்கலாம் என்று போலீசார் கருதுகிறார்கள். பெரும்பாவூர், மே 20, 2025. தினத்தந்தி செய்திகள். கேரளாவில் பல்கலைக்கழகங்களுக்கு கவர்னரின் துணை வேந்தர்கள் நியமனம் ரத்து. கேரளாவில் கடந்த ஆண்டு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், டிஜிட்டல் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர்களை நியமனம் செய்ய மாநில அரசு தேர்வு பட்டியலை கவர்னராக இருந்த ஆரிஃப் முகமது கானுக்கு அனுப்பியது. அந்த பட்டியலை அவர் தவிர்த்து தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் சிவபிரசாத், டிஜிட்டல் பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் சிசா தாமஸ் ஆகிய இரண்டு பேரையும் தற்காலிக துணைவேந்தர்களாக நியமனம் செய்து உத்தரவு இட்டார். இவ்வாறு துணை வேந்தர்களை நியமனம் செய்த கவர்னரின் உத்தரவை ரத்து செய்ய கோரி மாநில அரசு கேரள ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்து, அதில் மாநில அரசு பரிந்துரைத்த தேர்வு பட்டியலை தவிர்த்து பல்கலைக்கழகங்களுக்கு தற்காலிகமாக துணைவேந்தர்கள் கவர்னர் நியமித்து உள்ளார். இதனால் கவர்னர் பல்கலைக்கழக சட்டங்களுக்கு புறம்பாக செயல்பட்டு உள்ளார். எனவே கவர்னரின் துணை வேந்தர்கள் நியமன உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டு இருந்தது. இந்த மனுவை நீதிபதி சுரேஷ்குமார் தலைமையிலான நீதிபதிகள் அடங்கிய அமர்வு விசாரித்தது. பல்கலைக்கழகங்களுக்கு தற்காலிகமாக துணை வேந்தர்களை நியமிக்கும் போது மாநில அரசு வழங்கும் தேர்வு பட்டியலில் இருந்து மட்டுமே நியமனம் செய்ய வேண்டும். இரண்டு துணை வேந்தர்களின் நியமனம் பொறுப்பு என்று செவ்வாய்க்கிழமை உடன் முடிவடைவதால் இந்த நியமனத்தை மறுபரிசீலனை செய்ய ஐகோர்ட் தலையிடவில்லை. மேலும் கேரள தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், டிஜிட்டல் பல்கலைக்கழகத்துக்கு தற்காலிக துணை வேந்தர்களை நியமனம் செய்த கவர்னரின் உத்தரவை ரத்து செய்து ஐகோர்ட் உத்தரவு விட்டது. வெள்ளத்தில் சிக்கிய மக்கள் மீட்பு. பெங்களூருவில் நேற்று அதிகாலை 1 மணி முதல் காலை 5 மணி வரை இடைவிடாமல் 4 மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழையால் நகரம் வெள்ளக்காடானது. வெள்ளத்தில் சிக்கிய மக்களை ரப்பர் படகுகள், டிராக்டர்கள், போக்லைன் எந்திரங்கள் மூலம் மீட்பு படையினர் மீட்டனர். பெங்களூரு சாய் லே அவுட்டில் வெள்ளம் சூழ்ந்த வீடுகளில் இருந்த மக்களை மீட்பு படையினர் டிராக்டரில் மீட்ட காட்சி. சென்னை, மே 20, 2025. அமலாக்கத்துறை அலுவலகத்தில் டாஸ்மாக் அதிகாரியிடம் அதிரடி விசாரணை. டாஸ்மாக் நிறுவனத்தில் ரூபாய் 1000 கோடி அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக ஏற்கனவே நடத்திய சோதனை அடிப்படையில் அமலாக்கத்துறை தெரிவித்து உள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 2 நாட்கள் சோதனை நடத்தினார்கள். அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்தும் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இதேபோல சினிமா பட அதிபர் ஆகாஷ் பாஸ்கரன் என்பவர் வீடு உள்பட மேலும் 7 இடங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று டாஸ்மாக் நிறுவனத்தின் துணை பொது மேலாளர் ஜோதி சங்கர் என்பவரை அழைத்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அதிகாரி ஜோதி சங்கரிடம் காலையிலிருந்து மாலை வரை விசாரணை நடத்தப்பட்டது. சர்க்கஸ் கூடாரத்தில் இருந்து மர்ம நபர் திருடிச் சென்ற ஒட்டகத்தை படத்தில் காணலாம். ஒட்டகத்தையே தூக்கிட்டாங்க ஐயா. சர்க்கஸ் கூடாரத்தில் நடந்த திருட்டால் பரபரப்பு.
திருடர்கள் நகை, பணம், பொருட்களை திருடுவதையும் ஆடு மாடுகளை திருடுவதையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் இவைகளை திருடி எடுத்துச் செல்வதும் ஏற்றிச் செல்வதும் விற்பனை செய்வதும் எளிதான காரியமாகும். ஆனால் இதுவரை கேள்விப்படாத வகையில் தஞ்சையில் சர்க்கஸ் கூடாரத்தில் கட்டி வைக்கப்பட்டு இருந்த ஒட்டகத்தையே மர்ம நபர் ஒருவர் திருடிச் சென்று விட்டார் என்ற செய்தி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஒட்டகத்தை கூட திருடர்கள் விட்டு வைக்க மாட்டாங்களா என்ற கேள்வியை எழுப்பி உள்ளது. இந்த செய்தி குறித்து இங்கே காண்போம். சர்க்கஸ் கூடாரம் கரூர் மாவட்டம் வேட்டமலிகலத்தை அடுத்த நத்தமேடு கிராமத்தைச் சேர்ந்தவர் அழகர், சர்க்கஸ் கலைஞர். இவருடைய மகன் விஜய். அழகர் தனது மகன்கள், குடும்பத்தினர் என 10 பேருடன் ஊர் ஊராக சென்று சர்க்கஸ் நடத்தி வருகிறார். சர்க்கஸில் தற்போது போதிய வருமானமும் கிடைக்காத நிலையில் அழகர் வேறு எந்த கலைஞர்களையும் தனது சர்க்கஸ் கூடாரத்தில் சேர்க்காமல் தனது குடும்பத்தினரை மட்டுமே வைத்து சர்க்கஸ் நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தார். தஞ்சையில் ஒவ்வொரு கிராமமாக சென்று அங்கு ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரை கூடாரம் அமைத்து சர்க்கஸ் நடத்துவது வழக்கம். அதன்படி தஞ்சையை அடுத்த கீழ வஸ்தா சாவடி பகுதிக்கு வந்த அழகர் அங்கு கூடாரம் அமைத்து சர்க்கஸ் நடத்தி வந்தார். இந்த சர்க்கஸில் குழந்தைகள், சிறுவர்களை மகிழ்விக்கும் வகையில் ஒட்டகம் மற்றும் குதிரை போன்றவற்றை பயன்படுத்தி வந்தார். ஒட்டகம், குதிரை இதனை பார்த்து சிறுவர் சிறுமிகள் மகிழ்ச்சியில் குதூகலிப்பது உண்டு. இதில் ஒட்டகமும் குதிரையும் சர்க்கஸ் நிகழ்ச்சியில் அழைத்து வரப்பட்டு பார்வையாளர்களை கவர்ந்து வந்தது. சர்க்கஸ் முடிந்ததும் ஒட்டகத்தை சர்க்கஸ் கூடாரத்தின் ஒரு பகுதியில் கட்டி வைத்திருப்பது வழக்கம். அதன்படி 15ஆம் தேதி இரவு சர்க்கஸ் காட்சி முடிந்துவிட்டு ஒட்டகத்தை கூடாரத்தின் ஒரு பகுதியில் வழக்கமாக கட்டி வைத்திருக்கும் இடத்தில் கட்டி வைத்தனர். பின்னர் கலைஞர்கள் அனைவரும் படுத்து தூங்கினர். மறுநாள் 16ஆம் தேதி காலை எழுந்து பார்த்தபோது கூடாரம் பகுதியில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஒட்டகத்தை காணவில்லை.
திருட்டு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அழகர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பல்வேறு இடங்களிலும் ஒட்டகத்தை தேடி பார்த்தனர். ஆனால் எங்கு தேடியும் ஒட்டகம் கிடைக்கவில்லை. இதுகுறித்து தஞ்சை தாலுகா போலீஸ் நிலையத்தில் விஜய் புகார் செய்தார். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஒட்டகத்தை திருடிச் சென்ற மர்ம நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மர்ம நபருக்கு வலை வீச்சு. அப்போது தஞ்சையை அடுத்த மாரி அம்மன் கோவில் பகுதியில் இருந்த ஒரு கண்காணிப்பு கேமராவில் வேட்டி சட்டை அணிந்த நபர் ஒருவர் ஒட்டகத்தை ஓட்டிச் செல்லும் காட்சி பதிவாகி இருந்தது. இந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த மர்ம நபரை வலை வீசி தேடி வருகின்றனர். திருடிச் செல்லப்பட்ட ஒட்டகம் அழகரின் சர்க்கஸில் கடந்த 7 ஆண்டுகளாக இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது.